அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் 14, பகுதி 5. எக்ஸ் இன்ஸ்பெக்டர் புளோர் படுக்கையின் நுனியில் உட்கார்ந்திருந்தார். அவரது இறுகிய கருங்கல் முகத்தில் பதிந்திருந்த செக்கச் சிவந்த சிறு யானைக் கண்கள் எச்சரிக்கையாய் மின்னிக் கொண்டிருந்தன. தாவிக் குதற தயாராயிருக்கும் பெரும் காட்டுப்பன்றி போலிருந்தார் அவர். அவருக்கு தூங்க விருப்பம் உண்டாகவில்லை. அபாயம் வெகு அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. 10க்கு 6. அவருக்கு இருந்த அந்த புதிய நுட்பம், விவேகம் அவரிடம் தெரிந்து கிடந்தது. முன்னெச்சரிக்கை, தந்திரம், என்ன பிரயோஜனம்? மற்றவர்கள் சென்ற வழியிலேயே போய் சேர்ந்து விட்டார் ஜட்ஜ். மூர்க்கத்தனம் தெறிக்கும் திருப்தி கொண்டார் புளோர். அந்த கிழ பன்றி என்ன சொன்னது? நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தான் தான் எப்போதும் சரியென்றே கருதும் தற்குறி. நீதிமன்ற நடுவில் பின்பக்கம் உயரமாய் அமைந்திருக்கும் நீதிபதி நாற்காலியில் ஏறி உட்கார்ந்து விட்டால் அந்த சாமி என்றே நினைப்பாகி போகின்றது. அவனுக்கு கிடைத்தது ரொம்ப சரிதான். இனி அந்த கிழத்துக்கு எந்தவிதமான ஜாக்கிரதைக்கும் அவசியம் இருக்காது. இப்பொழுது மொத்த நபர்களில் 4 பேர் மட்டும் இருக்கிறார்கள். அந்த பெண், லாம்பர்ட், ஆம்ஸ்ட்ராங், மேலும் இந்த புளோர். வெகு சீக்கிரத்திலேயே இவர்களில் ஒருவர் போய்விடுவார்கள். ஆனால் அது வில்லியம் ஹென்றி புளோராய் இருக்காது. தன்னை ஓர் அணு அண்டாமல் பார்த்து கொள்வார் இவர். அந்த ரிவால்வர், அதற்கு என்னாயிற்று? அதுதான் குழப்புகின்றது. ரிவால்வர். துப்பாக்கி பற்றிய சிந்தனைக்குள் விழுந்துவிட்டால் மெத்தையில் நெட்டை குத்தலாய் எழுந்து உட்கார்ந்து கொண்டு விடுகிறார் புளோர். அவர் புருவங்கள் விபரீதமாய் முடிச்சிடுகின்றன. கண்கள் சுருங்கி அப்படியே துடிதுடிக்கின்றன. நிலவியிருந்த அமைதியில் கீழ்தளத்தில் அடிக்கும் கடிகார மணியின் ஓசையை இவரால் கேட்க முடிந்தது. நள்ளிரவு. அப்படியே கொஞ்சம் தன்னை ஆசுவாசமாய் தளர்த்தி கொண்டார். இவரது படுக்கையில் போய் படுத்துக்கொள்வது வரை முயன்றும் பார்த்தார். ஆனால் உடைகளை களையவில்லை. அப்படியே சிந்தித்தபடியே விழுந்து கிடந்தார். இவர் போலீஸ் அதிகாரியாய் இருக்கும்போது எத்தனை மெனக்கெட்டு வரிசைப்படுத்தி பார்ப்பாரோ அதே போல நடந்து முடிந்துள்ள அத்தனையும் ஒழுங்காக ஒரு முறையோடு மிக சிரமப்பட்டு அடுக்கி பார்த்தார்.
இந்த தீர்க்கமான ஒழுங்குமுறை தான் புளோரை இவருடைய தொழிலில் இந்த அளவுக்கு உயர்த்தியுள்ளது. மெழுகுவர்த்தி அணைந்துவிடும் நிலைக்கு வந்திருந்தது. துடித்தது. கையெட்டும் தூரத்தில் வத்திப்பெட்டி இருக்கின்றதா என்பதை ஒரு முறை சரிபார்த்து கொண்டு அதனை ஊதி அணைத்தார். இருட்டு விளக்கொண்ணா அமைதியற்ற நிலைமையை அள்ளித் தருவதாய் இவர் உணர்ந்தார். ஆயிரம் ஆயிரம் பயங்கள் ஒன்றாய் தலைக்குள் விழித்தெழுந்து நீதி கேட்டு மண்டையை குடைவதாய் தோன்றியது புளோருக்கு. ஒளியற்ற கும்மிருட்டில் முகங்கள் காற்றில் மிதந்தன. கரும் சாம்பல் நிற கம்பளி நூலினால் கட்டுண்ட ஜட்ஜின் முகம், பயந்து அலறியபடி நின்று போயிருந்த திருமதி ரோஜர்ஸின் கிளியெழுப்பும் முகம், திருகிய நிலையில் சிவந்து அலறிப்போன ஆண்டனியின் முகம், இவற்றிற்கு நடுவில் இன்னொரு முகம், கண்ணாடி அணிந்து வெளிரி போய் சிறு செந்நிற மீசையோடு என்றோ புளோர் பார்த்த ஒரு முகம். ஆனால் அது எப்பொழுது? இந்த தீவில் பார்க்கவில்லை. இங்கெல்லாம் வருவதற்கு ரொம்பவும் முன்னால் பார்த்தது. அது யாருடைய முகம் என்று பெயரிட்டு அழைக்க முடியாதது கோமாளித்தனமாய் உள்ளது. இப்படியா மறந்து போகும்? புத்திசாலித்தனம் கம்மியாய் தெரியும் ஒரு முகம் இது. களிமண் போல உணர்வற்ற அசமஞ்ச முகம். ஓஹோ! சட்டென்று ஒரு அதிர்வோடு இவருடைய நினைவுக்குள் வந்தது. லாண்டர். லாண்டர் என்ன மாதிரியாக தோற்றம் அளிப்பான் என்பதை கூடவா இத்தனை தூரத்துக்கு மறந்து போய் விடுவது? நேற்று கூட அவனுடைய முகத்தை ஞாபகப்படுத்தி பார்க்க எத்தனையோ முயற்சிகள் செய்து பார்த்தார் இவர். முடியவில்லை. இங்கு இப்பொழுது முழுமையாக அவனுடைய ஒவ்வொரு அடையாளமும் துல்லியமாக பிரத்யேகமாக ஏதோ ஓரிரு நாட்களுக்கு முன்தான் பார்த்தது போல. லாண்டருக்கு ஒரு மனைவி இருந்தாள். ஒல்லியான ஒடிசல் தேகம் கொண்டவள். கவலை தோய்ந்து சோகம் பொங்கும் முகத்தோடு ஒரு பெண்ணும் உண்டு. 14 வயதை ஒட்டி முதல் முறையாக அவர்களுக்கெல்லாம் என்ன ஆகியிருக்கும் என்று நினைத்தார் புளோர். துப்பாக்கி, அந்த துப்பாக்கிக்கு என்ன ஆகியிருக்கும்? அதுதான் இதைவிட மிக முக்கியம். இதை பற்றி அதிகம் நினைக்க நினைக்க விடை தெரியா புதிர் போடப்பட்டவராய் முடங்கி போனார் இவர். துப்பாக்கி ஏற்படுத்தும் குழப்பத்தை இவரால் புரிந்து கொள்ளவே இயலவில்லை. இந்த வீட்டிலிருக்கும் எவரோதான் அந்த துப்பாக்கியை கையகப்படுத்தியிருப்பது. கீழே கடிகார மணி ஒன்று அடித்தது. புளோரின் சிந்தனை பயணம் துண்டிக்கப்பட்டது. சட்டென எச்சரிக்கையாகி படுக்கையில் எழுந்து துரிதமாய் அமர்ந்து கொண்டார்.
ஓர் ஓசை கேட்டது இவருக்கு. ரொம்பவும் சன்னமான ஓசை. படுக்கையறைக்கு கதவு அருகே எங்கோவோ வெளியே இருட்டி கிடக்கும் வீட்டுக்குள் யாரோ அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இவரது நெற்றியில் வியர்வை துளிகள் மடை திறந்தன. ரகசியமாகவும் ஓசை எழுப்பாமலும் மாடி வராண்டாவில் நடந்து கொண்டிருக்கும் மனிதன் யார்? அவருடைய அஜானபாகுவான உடல் எடையும் மீறி படுக்கையிலிருந்து துளி ஓசை தராது உதிர்ந்து கொண்ட புளோர் இரண்டு தப்படிகளில் கதவின் நுனியை அடைந்து கவனிக்கலானார். ஆனால் அந்த ஓசை இப்பொழுது மறுபடியும் வரவில்லை. இருந்த போதிலும் அப்பொழுது கேட்ட ஓசையின் மீது இன்ஸ்பெக்டருக்கு துளியும் சந்தேகம் எழவில்லை. கேட்டது கேட்டதுதான். இதோ இக்கதவின் ஒட்டிதான் அந்த காலடியை இவர் கேட்டார். பிடரிகளில் இப்போது மயிர்கால்கள் துடித்தெழுந்தன புளோருக்கு. ஆமாம், ஆபத்து நெருங்கிவிட்டது புரிகின்றது. யாரோ நட்ட நடு ராத்திரியில் ஓசை எழுப்பாமல் நரித்தனமாய் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கூர்ந்து கவனித்தார். ஆனால் அந்த ஓசை மறுபடி வரவே இல்லை. பிறகு ஒரு சிறு நப்பாசை அவருக்குள் முளைத்தது. உடனடியாக வெளியேறி போய் என்ன நடக்கிறது என துப்பறிய துடித்தார் புளோர். கும்மிருட்டில் பதுங்கி பதுங்கி கள்ளத்தனமாய் தேடியலை யார் என்பது இவருக்கு உடனே தெரிந்தாக வேண்டும். ஆனாலும் கதவை திறப்பதென்பது இவர் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் முட்டாள்தனமாய்தான் இருக்கும். இப்படி இவர் செய்வார் என்பதைத்தான் வெளியில் இருப்பவனும் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஏற்படுத்திய சப்தத்தை புளோர் கேட்டுவிட்டு என்னதான் நடக்கிறது என்றறிய வெளியே வரலாம் என்று நழுவும் ஒவ்வொரு நொடியையும் எண்ணிக்கொண்டு அவன் வெளியே காத்திருக்கலாம். புளோர் நிமிர்ந்து விரைப்பாய் நின்றார். கவனித்தபடி இப்பொழுது எல்லா இடத்திலும் அவரால் ஓசைகளை கேட்க முடிந்தது. வெடிப்பது போல, நகர்த்துவது போல அமானுஷ்ய முனங்கல், கீறல்கள். ஓ, ஆனால் இவருடைய உண்மையான உள்ளுணர்வுக்கு இதெல்லாம் என்னவென்று தெரியும். அத்தனையும் பய கற்பனைகள், முழு அமைதி உண்டு பண்ணித்தரும் விந்தை விந்தையான ஓசைகள். பிறகு திடீரென அவர் ஒன்றினை கேட்டார். அது கற்பனைக்கு அப்பாற்பட்டது. உண்மை காலடி ஓசைகள். மிக மிக மெதுவாக எச்சரிக்கையாக ஓசை எழுப்பிவிடக் கூடாது என்ற தற்காப்போடு நகரும் காலடி ஓசைகள்.
புளோர் கேட்டுக்கொண்டிருப்பது போல காதுகளை தீட்டிக்கொண்டு கவனமாய் கேட்கும் ஒருவரின் செவிகளுக்கு எவ்வித சஞ்சலமும் இன்றி விழும் அளவுக்கு. மாடி வராண்டாவிலிருந்து மிக மிக மெதுவாக ஓடி வந்து கொண்டிருந்தது. இங்கிருந்து பிலிப் மற்றும் ஆம்ஸ்ட்ராங் இருவருடைய அறைகளும் மிக தள்ளி இருக்கின்றன. இக்கதவு பகுதியை அக்காலடி ஓசைகள் தயக்கமாய் நின்று தாமதிக்காமலும் அல்லது யோசித்து நிதானிக்காமலும் அப்படியே கடந்து போயின. காலடி ஓசை இப்படி நழுவி முடிந்ததும் புளோர் தீர்மானித்து விட்டார். யாரது என பார்க்க முடிவு செய்தார். அந்த காலடிகள் நிச்சயமாய் இவரது வாசல் பக்கத்தை கடந்து படி இறக்கம் வரை சென்றுள்ளன. அந்த மனிதன் இப்பொழுது எங்கே போய்க் கொண்டிருக்கிறான்? உடலை பயில்வானாய் வளர்த்து வைத்திருக்கும் ஒரு மனிதனால இப்படி துரிதமாய் இயங்க முடிந்தது என வியக்கும் அளவுக்கு மின்னலென இயங்கினார் புளோர். மளமளவென படுக்கைக்கு திரும்பினார். வத்திப்பட்டியை பாக்கெட்டுக்குள் திணித்து கொண்டார். இவருடைய படுக்கைக்கு அருகே இருந்த ஒரு மேஜை மின் விளக்கினை உருவி பிடுங்கினார். அதன் வயரினை அதனை சுற்றி கட்டினார். கனமான அடி பொருந்திய மேஜை விளக்கு அது. உபயோகமான ஒரு ஆயுதம். கதவு வரை பாம்பாய் நழுவி அந்த கதவின் கைப்பிடிக்கு கீழே போடப்பட்டிருந்த நாற்காலியை விலக்கி மிகுந்த தற்காப்போடு பூட்டையும் பிறகு தாழ்பாலையும் திறந்தார். வராந்தாவுக்குள் வந்தார். கீழிருந்த அறையில் சன்னமான ஓசைகள் இப்பொழுது உருவாகி கொண்டிருந்தன. காலணி அணிந்திருந்தால் ஓசை எழுப்பா வண்ணம் படியின் உச்சி வரை விரைந்தார் புளோர். அப்பொழுது எப்படி படு துல்லியமாக அத்தனை ஓசைகளையும் அவரால் கேட்க முடிந்தது என்பதை புளோரால் பிரித்தறிய முடிந்தது. காற்று முழுக்கவும் அடங்கி போயிருந்தது. வானமும் மந்தாரம் நீங்கி நிர்மலமாகியிருக்க வேண்டும். படிகளை ஒட்டியிருந்த கண்ணாடி ஜன்னல்களின் வழியாக நிலவொளி மெல்லிசாய் உள்ளே வழிந்து கொண்டிருந்தது. அது கீழிருந்த அறையை ஒளியூட்டியது. புளோருக்கு ஒரு கண நேர காட்சி. வாசல் கதவு வழியாக வெளியேறி போய்க் கொண்டிருந்த ஓர் உருவத்தின் கண நேர காட்சி மின்னலாய் தெரிந்து மறைந்தது. அதனைத் தொடர்ந்து மளமளவென ஓட வேண்டிய அவசர இயக்கத்திலும் தயங்கினார். இது மறுபடியும் இவரை பொறிக்குள் அடைக்கும் திட்டமாக இருக்கலாம். இல்லையா? இது பொறிதான். இவரை அப்படியே மயக்கி வீட்டை விட்டு வெளியே இழுத்து போய் இப்படி செய்வதில் அந்த எதிராளி கவனிக்காமல் விட்டுவிட்டேனென்றால் துளி சேதாரமின்றி தன்னை அப்படியே முன்னாள் இன்ஸ்பெக்டரின் கைகளில் தந்துவிட்டுதான்.
விருந்தாளிகள் வந்து தங்கியிருக்கும் அந்த 3 மாடி அறைகளில் ஒன்று இப்பொழுது காலியாக இருக்க வேண்டும். இப்பொழுது செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று என்னவெனில், அது எது என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வதே ஆகும். படிகளில் துரிதமாக திரும்பி மேலேறினார் புளோர். முதலில் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் அறை வாசலில் நின்றார் அவர். விரல் மடக்கி கதவினை தட்டினார். எவ்வித பதிலும் உள்ளிருந்து வரவில்லை. ஓரிரு நிமிடங்கள் காத்திருந்தார். பிறகு பிலிப் லாம்பர்ட் அறை வரை போனார். அங்கு பதில் உடனடியாக கிடைத்தது. யாரது? நான் புளோர். ஆம்ஸ்ட்ராங் அவர் ரூமில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணல. ஒரே ஒரு நிமிஷம் காத்திருங்க. வராண்டாவின் கோடியில் இருந்த அறை பக்கமாய் போனார் இன்ஸ்பெக்டர். இங்கும் கதவினை தட்டினார். மிஸ் கிளர்தன், மிஸ் கிளர்தன். நடுநடுங்கிய வேரா கிளார்தனின் குரல் பதிலளித்தது. யாரது? என்ன சமாச்சாரம்? விடுங்க மிஸ் கிளார்தன், ஒரு நிமிஷம் அவகாசந்தாங்க, திரும்பி வரேன். ஓட்டமாய் விரைந்து லாம்பர்ட்டின் அறைக்கு திரும்பினார் புளோர். அரை வாசலுக்கு இவர் வந்து சேருவதற்குள் கதவு திறக்கப்பட்டிருந்தது. லாம்பர்ட் வாசலில் நின்று கொண்டிருந்தான். தன்னுடைய இடக்கையில் ஒரு மெழுகுவர்த்தியை சுமந்து கொண்டிருந்தான் அவன். மேல் பைஜாமா அவன் கால் சட்டைக்கு மேலே சரியாய் இழுத்துவிடப்பட்டிருக்க அதன் பையுக்குள் வலக்கையை செருகியிருந்தான் அவன். கராராய் கேட்டான், என்ன குழப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சடசடவென விளக்கினார் புளோர். பிலிப்பின் கண்கள் ஒளிர்ந்தன. ஆம்ஸ்ட்ராங்கா? சோ அவர்தான் குயில் கூட்டுக்குள் இருக்கும் காகமா? அவருடன் சேர்ந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் அறையின் நுழைவாயில் வரை போனான். என்னவோ சொல்லுங்க புளோர், ஆனா எதையுமே நான் இப்ப நம்புறதா இல்ல. கதவின் தொடர்ச்சியாய் குட்டினான். ஆம்ஸ்ட்ராங், ஆம்ஸ்ட்ராங். இதற்கு பதிலேதும் இல்லை. முட்டியிட்டு அமர்ந்து கொண்ட பிலிப் சாவி துவாரம் வழியாக கூர்ந்து கவனித்தான். அத்துளைக்கு சாமர்த்தியமாக தனது சுண்டு விரலை நுழைத்து பரிசோதித்தான் அவன். உள்பக்கத்தில் கதவில் சாவி இல்லை என்றான். அப்படின்னா கதவை வெளிப்புறத்திலிருந்து பூட்டிவிட்டு சாவியோடு கிளம்பியிருக்கணும் அர்த்தமாகுது என்றார் புளோர். பிலிப் ஒப்புக்கொண்டான். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ற அவன், அவரை பிடிப்போம் புளோர், இந்த தடவை அவரை கையும் களவுமா பிடிச்சிடுவோம், அரை நொடி என்றான். வேரா அறை நோக்கி ஓட்டமாய் ஓடினான். வேரா? ஆ, நான் தான். நாங்க ஆம்ஸ்ட்ராங்கை பிடிக்க கிளம்புறோம். அவர் ரூம்ல அவர் இல்லை. எக்காரணத்தை கொண்டும் நாங்க அறையின் கதவை மட்டும் திறந்துட வேண்டாம், புரிஞ்சுதா? ஓ, புரியுது. ஒருவேளை ஆம்ஸ்ட்ராங்கே வந்து நான் கொல்லப்பட்டதா சொன்னா கூட, இல்ல புளோர் செத்துட்டா சொன்னா கூட துளி கூட மசியாதீங்க என்ன? நானும் புளோரும் ஒன்னா வந்து பேசினா மட்டுமே நீங்க கதவை திறக்கிறீங்க. ஏறிச்சா?
வேரா பதிலளித்தார். ஏறிச்சி, நான் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. அப்ப சரி என்றான் பிலிப். விருட்டென்று திரும்பி புளோருடன் இணைந்து கொண்டான் பிலிப். இப்போ அவரை குறிவச்சு தொடர்கிறோம். வேட்டை துவங்கலாம் என்றான். நாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சரியா அவர்கிட்டே துப்பாக்கி இருக்கு, ஞாபகம் இருக்கட்டும். படிகளில் வழுக்கி ஓடியபடி இறங்கிக் கொண்டிருந்த பிலிப் நாக்கால் ஒலி செய்தான். உங்க கணிப்பு தப்பு என்றபடி முன்னறையை விட்டு வெளியே வந்திருந்த பிலிப் கதவை வெறுமனையே மூடியபடி அப்படியே விட்டுடுங்க, திரும்ப அது வசதியா இருக்கும் என்றான். தொடர்ந்து பேசலானான். ரிவால்வர் என்கிட்டே இருக்கு. இப்படி சொல்லும்போதே தனது பைஜாமிலிருந்து அதனை பாதி தூக்கி வெளியே காட்டினான். இன்னைக்கு ராத்திரி இது மறுபடியும் என் கட்டில் டிராயரில் திருப்பி கொண்டு வந்து வைக்கப்பட்டிருந்தது. எடுத்த அடுத்த காலடியை கீழே வைக்க மறந்து உயிரற்று நின்றார் புளோர். அவரது முகத்தில் நம்பிக்கை மாறியது. பிலிப் லாம்பர்ட் இதனை கவனித்து விட்டான். வடிகட்டின முட்டாளா இருக்கியங்கே புளோர் என்றான். நான் ஒன்னும் உங்களை சுட்டு தள்ள போறதில்லை. நம்பலைனா திரும்பி போய் அந்த சிறை அறைக்குள்ளே உங்களை போட்டு திணிச்சுக்குங்க. நான் ஆம்ஸ்ட்ராங்கை தொடர்ந்து போறேன். உஃப், நீங்க எப்படிதான் இன்ஸ்பெக்டரா இருந்தீங்களோ? நில ஒளிக்குள் இறங்கினான் பிலிப். புளோர் கன நேர தயக்கத்திற்கு பிறகு தொடர்ந்தார். அப்பொழுது நினைத்து கொண்டார். கேட்டான். பார், ஒரு கேள்வி. இதெல்லாம் எனக்கு? ஆமா, இதெல்லாம் இவருக்கு ஒரு தூசுதான். துப்பாக்கியும் கையுமா உலவும் எத்தனையோ கொலை குற்றவாளியை தன்னந்தனியா சந்தித்தவர் தானே இவர். எதிரில் இவரிடம் குறையிருக்கிறதோ இல்லையோ, உற்சாகத்தில் மட்டும் புளோரிடம் என்றுமே குறைவிருந்ததில்லை. இவரிடம் ஒரு ஆபத்தை காட்டி விரல் நீட்டுங்கள், தனியா பாய்ந்து ஓடி அதனை சுக்கு நூறாக்கி விட்டுதான் திரும்புவார். கண்ணுக்கு எதிரே நிற்கும் எந்த யுத்த ஆபத்தும் இவரை கலங்கடித்ததில்லை. கண்களுக்கு அகப்படாத விலக்கொண்ணா விசித்திரங்களும் அமானுஷ்யம் என்னும் பூச்சு கொண்ட விந்தைகளும் மட்டும்தான் இந்த முன்னாள் இன்ஸ்பெக்டரை ஏமாற்ற முடியும்.